Hello friends, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சிக்கனில் ஒரு டேஸ்ட்டான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் 1 கிலோ சிக்கன் எடுத்தேன். அதில் 4 லெக் பீஸ் வந்து பொரித்து கேட்டாங்க. அதனால் 4 எடுத்துக்கிட்டேன். நான் நல்லா வாஷ் பண்ணணுங்க. சிக்கன்னாலே ஒரு 3 தடவை வாஷ் பண்ணுவேன். நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஒரு 4வது கழுவில் மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியை வந்து நல்லா இருத்துறணும். இருத்துட்டு நம்ம இப்போ ரெடி ஆயிடுச்சு, க்ளீன் பண்ணியாச்சு. இது நம்ம ஏரியாவில் வந்து அவங்க நல்லா தொலி உரிச்சு எங்களுக்கு தருவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும், எம்மியாக இருக்கும். இதில் வந்து நம்ம 2 ரெசிபி செய்ய போகிறோம். ஒன்று லெக் பீஸ் வந்து வறுவலாட்ட சிக்கன் 65 மாதிரி நம்ம பண்ண போகிறோம். அடுத்தது வந்து இந்த சிக்கன் வந்து ஒரு 1/2 kg எடுத்து நம்ம தேவையான அளவு இந்த வெங்காயம், 3 வெங்காயம், 3 தக்காளி, அப்புறம் இந்த நறுமணப் பொருட்கள் எல்லாமே நம்ம பட்டை, பூவு, லவங்கம் எல்லாமே இதுக்கு தேவையானது இதுதான். அப்புறம் வந்து தயிர், பட்ரு தாங்க இதுக்கு முக்கியமானது. பட்ரு வந்து கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ என்ன பண்ண போகிறேன்னு சொல்லவா, பட்டர் சிக்கன் தாங்க. அவ்வளோ டேஸ்டியாக அவ்வளோ யம்மியாக இருந்துச்சுங்க. சிம்பிளானது தான். 3 தக்காளி, 3 வெங்காயம், பட்ரு ஒரு அரை கிண்ணம். நம்ம பட்ரு வந்து ஒரு குட்டி டிப்ஸு சொல்கிறேன். இந்த நம்ம சாக்லேட் மேக்கிங் இருக்கும்ல குட்டியாக, அதை வந்து இந்த நம்ம நல்லா சாஃப்டாக இருக்கும்போதே அதை நம்ம பட்ரு எடுத்துகிட்டு அதில் போய் அந்த சேஃப்க்கு ஏற்றாப்புல வச்சிட்டோம்னா, ஃப்ரீசரில் போட்டோம்னா நம்ம தேவைக்கு ஏற்றாப்புல இப்படி க்யூப் ஆட்டு எடுத்து ஐஸ் க்யூப் மாதிரி வந்துடும். சைஸ் நல்லா வெரைட்டியாக இருக்கும் சாக்லேட் ஷேப்பில். அதை எடுத்து நம்ம தாளிக்கும் போது எதுக்குனாலும் போட்டுக்கலாம் ஈஸியாக. இந்த டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். சூப்பராக இருந்துச்சுங்க இன்றைக்கி 2 ரெசிபியும். அவ்வளவு பார்க்கவே வந்து அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ இதுக்கு இதாங்க தேவை. 3 வெங்காயத்தை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா நீள நீளமாக நறுக்கிடுங்க. இதில் வந்து நம்ம பட்ரு தான் போடணும். ஒரு 4 வெங்காயம், பெரிய வெங்காயத்தில் 3 எடுத்திருக்கேன். பட்டு நீங்கள் வந்து 4 வெங்காயம் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் சின்னதாக இருந்தால். நல்லா அதை வந்து பொன்னிறமாக கடலெண்ணெய் ஊற்றி நல்லா பொன்னிறமாக வறுத்துடணும். நல்லா வதக்குறதுல தான் வந்து டேஸ்ட்டு நம்மளுக்கு எந்த சமையலுக்குனாலே ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வந்து அடிக்கும். நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு இந்த தக்காளி வந்து நம்ம டொமேட்டோவை கட் பண்ணி பொடுசாக கட் பண்ணி அதையும் போட்டுருங்க. இது வந்து நம்ம இதை வதக்கிட்டு நம்ம அரைக்க போகிறோம். அப்புறம் முந்திரி ஒரு 10 முந்திரி எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு வந்து லிக்யூடு நிறையா வேணும் அப்படின்னா, அந்த கிரேவி நிறையா வேணும், பட்டர் கிரேவி, பட்டர் சிக்கன் அப்படின்னா கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. இப்போ ஒரு முதலே வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து தாளிக்கிறதுக்கு, இப்போ ஒரு 2 ஸ்பூன் வதங்கி முடிச்சோன்னா மறுபடியும் இது பட்ரு தான் அதிகமாக எப்படி நம்ம அல்வா கிண்டும் போது அடி இடையில இடையில சேர்க்குறோமோ அந்த மாதிரி பட்ரு. இது வீட்டிலேயே தயாரித்த பட்ரு தான். அவ்வளோ யம்மியாக இருந்துச்சு. நல்லா வதங்கிருச்சு. இதில் நீங்கள் இந்த பட்டை, பூவு, லவங்கம் எல்லாத்தையுமே போட்டு, அதை நான் போடுறதை காட்டலை, எல்லாத்தையும் போட்டு வதக்கிடுங்க. இல்லாட்டி நம்ம அரைக்கும் போது கூட போட்டு போட்டு இது பண்ணிடலாம், அரைச்சிடலாம். வதக்கும் போது கூட போடாட்டி இப்போ ஒரு 10 முந்திரியை போட்டு நல்லா வதக்கிறோம். இதில் ஃப்ளேவர் கொடுக்குறதே வந்து பட்டர் சிக்கனுக்கு வந்து பட்டரும் அந்த கேஷ்நட் தான், முந்திரி தான். அதனால் கண்டிப்பாக வந்து முந்திரி இல்லாட்டி நல்லா டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். சிக்கன் ஒரு 1/2 kgயை பிரிச்சுட்டேன். பிரிச்சுட்டு அதை நல்லா கடலையை ஊற்றி வதக்கிட்டு அப்படியே வதங்கிட்டு இருக்க அந்த சைடு இங்கிட்டு வந்து நம்ம இந்த வெங்காயம், தக்காளி, அந்த பட்டை பூ எல்லாத்தையும் போட்டு அப்புறம் சில்லி தூள் ஒரு 2 ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு ஸ்பூனு போட்டு curd கொஞ்சமாக, நீங்கள் curd வேணால் ஊற்றிக்கிங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சாஃப்ட்னஸ் அவ்வளோ கிடைக்கும். நம்ம லிக்யூடு ஒரு டேஸ்ட்டு பிடிச்ச நல்ல ஒரு புதுவிதமாக இருக்கும். நல்லா இப்போ வந்து வாங்க. அப்பையும் வந்து ஒரு பீஸ் வந்து ஒரு ஐஸ் ஒரு பட்ரு ஒரு ஸ்பூன் வந்து போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிடுங்க. ஃபைனாக நல்லா இருக்கணும், கொர கொரலாம் இருக்கக்கூடாது. இதுக்கு ஃபைன் மெத்தடு தான் பட்டர் சிக்கனுக்கு. இப்போ வந்து சிக்கன் வந்து நம்ம எண்ணெயிலே நல்லா வதங்கிருச்சு. லேசாக அதிலே தண்ணி இருக்கும், தண்ணி ஊற்ற தேவையில்லை. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த லிக்யூடை வந்து மிக்சர் பண்ணுறோம். அதை மிக்ஸ் பண்ணி அப்படியே நல்லா கிளறி விடுறோங்க. இது ஏற்கனவே வதக்குனனால உங்களுக்கு ஒரு 5 மினிட்ஸு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா ஒரு 15 மினிட்ஸ் எடுக்குங்க. ஏன்னா அந்த சிக்கன் கொஞ்சம் ஒரு வேகிறதுக்கு 8 நிமிஷம் 10 நிமிஷம் ஆகும் வதக்கி விட்டால். அதுக்குள்ளேயே நம்ம வந்து அந்த வதக்கி வச்சதை நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் வதக்கி வச்சதை அரைச்சிட்டு எல்லாம் பட்ரு curd எல்லாம் போட்டு வதக்கி வச்சதை மிக்ஸ் பண்ணி இப்போ ரெடி பண்ணிட்டோம். இப்போ அவ்வளவு சாஃப்டான இந்த சிக்கன் பட்டர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோ ஒரு யம்மியானதுங்க இது. இப்போயும் கொஞ்சம் பட்ரு ஒரு ஸ்பூன் போடணும். எப்படி வந்து நான் சொன்னேன்ல ஏற்கனவே அந்த அல்வாவுக்கு இடையில இடையில நெய் ஊற்றுற மாதிரி இந்த பட்டர் சிக்கன் மட்டும் பட்ரு வந்து ஒரு கிண்ணம் வச்சுக்கிறணும். அப்புறம் வந்து நம்ம இந்த கஸ்தூரி மெட்டி அது வந்து நான் பொடி பண்ணி எப்பயுமே காய வச்சு ஒரு டப்பா வச்சுருப்பேன். ஃபைனலாக வந்து இதில் கொத்தமல்லி போடக்கூடாது. இந்த டிஷ்ஷுக்கு வந்து அந்த கஸ்தூரி மெத்தி தான் நல்லா அப்படியே மேலே தூவி விடணும். பாருங்கள், ப்ரெசன்டேஷன் எம்மியாக சூப்பராக இருந்துச்சு. இந்த curd வந்து நாங்கள் அப்படியே மேலே போட்டு விட்டு சாப்பிட்டோம். இப்போ அந்த லெக் பீஸு சிக்கன் 65 மாதிரி ஏற்கனவே நான் பதிவில் போட்டிருக்கேன். இந்த சிக்கன் 65 இந்த லெக் பீஸ் வந்து உதிராமல் அந்த என்னென்ன பொருட்கள் சேர்த்துருக்கோன்னு முன்பதிவிலே நான் போட்டிருக்கேன். அதனால் இன்றைக்கி ஒரு 4 லெக் பீஸு இதை வந்து நம்ம சாதத்தில் போட்டு நம்ம பட்டர் சிக்கன் கிரேவியை வந்து சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சைடிஷ் வந்து இன்றைக்கி லெக் பீஸ் தான். ரொம்ப நாளாச்சுன்னு கேட்டுச்சுங்க. அதனால் 1 கிலோ 1/2 kg butter சிக்கனுக்கு 1/2 kg இது இருக்கும். இது வந்து அப்படியே எடுத்து நல்லா பொரிச்சு அப்படியே சந்தோஷமாக ஒயிட் ரைஸுக்கு வச்சு சாப்பிட்டாங்க. சூப்பரான எம்மியான மொறு மொறுன்னு அவ்வளோ நல்லா சாஃப்டாக வந்துருந்துச்சுங்க. இது வந்து நம்ம உதிராமல் இருக்கிறதுக்கு நிறைய டிப்ஸு போட்டிருக்கேன் நம்மளோட RMSS vlogல. நீங்கள் போய் போய் வாட்ச் பண்ணுங்கள். எண்ணெய் வந்து அப்படியே குறையாது. அதே மாதிரி நல்லா தெளிவாக இருக்கும். எண்ணெய் கலங்கவே கலங்காது. லைட்டாக ஒவ்வொரு திப்பி தான் இருக்கும். இப்போ 4 பீஸில் 2 பீஸ் பொரிச்சாச்சு.
அவ்வளோ எம்மியாக இருந்துச்சுங்க. நான் வந்து பட்டர் சிக்கன் அப்படின்றது வந்து இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் வந்து ட்ரை பண்ணேன். நல்லா இருந்துச்சு. இதே மாதிரி பட்டர் சிக்கன் மாதிரியே வித்தவுட் பன்னீர், அதுவும் இதே மாதிரி தான் சேமு. நான் அடுத்த வீடியோவில் அதை போடுறேன். அதுவும் சிம்பிளாக பண்ணிடலாம். ஒரு 15 மினிட்ஸில் பண்ணிடலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. லெக் பீஸும் அவ்வளோ அந்த தயிரில் போட்டு என்னோடய மெத்தடு படி நல்லா ஊற வச்சுட்டு ஃப்ரீசரில் போட்டுட்டு மறுபடியும் எடுத்து நம்ம பொரிச்சோம்னா அவ்வளவு சாஃப்டாக இருந்துச்சுங்க. இது ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். பட் லெக் பீஸுக்குன்னு தனியாக போடல. அதை போய் நீங்கள் ஃப்ரீ டயத்தில் போய் நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். இப்போ ரெடி ஆயிடுச்சு சிக்கன். அந்த லெக் பீஸ் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ எம்மியாக இருந்துச்சுங்க. ப்ரெசன்டேஷனோட சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த பட்ரு சிக்கன் அப்படியே சாதத்தில் அப்படியே சூடாக போட்டு, எப்பயுமே வந்து சிக்கன் குழம்பு, சிக்கன் கிரேவி, சிக்கன் சுக்கா, சிக்கன் வறுவல் இப்படியே பண்ணி சாப்பிட்றதுக்கு இப்படி வந்து பட்டர் சிக்கன் பண்ணி உடம்புக்கு நல்லது பிள்ளைகளுக்கு. மசாலாலாம் ஐட்டம்னால் இது கம்மி தான். சூப்பராக இருந்துச்சுங்க. நைட்டு கொஞ்சம் எடுத்து வச்சு சப்பாத்திக்கு சாப்பிட்டோம். அவ்வளோ மேட்சாக இருந்துச்சு. இது எல்லா வெரைட்டி ரைஸுக்கும் சைடிஷுக்கு சூப்பராக இருக்கும். அன்றைக்கி பட்டர் சிக்கன் போட்டு நம்ம சாப்பிட்டோம். அதனால் இதே மாதிரி நான் சொன்ன மெஷர்மெண்ட் படி செஞ்சு நீங்கள் பட்டர் சிக்கனை வச்சு லெக் பீஸ் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. இது பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அவ்வளோ எம்மியான பட்டர் சிக்கன் அண்ட் லெக் பீஸுங்க சூப்பராக இருக்கும். அதே முறைப்படி செஞ்சு பாருங்கள். இந்த பதிவுகளை மறந்துடாதீங்க. RMSS விலாக்கை தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், மறுபடியும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.